கிளம்பியாச்சு.
அம்மா,
இப்போ நம்ம ஒரு ஸ்பெஷலான இடத்துக்கு போக போகிறோம். நான் ஒரு இடம் என் மைண்டில் வச்சுருக்கேன்,
நான் ஒரு இடம் மைண்டில் வச்சுருக்கேன்.
எங்கே போக போகிறோன்னு தெரில.
ஆனால் பசங்க ஒரு இடம் மைண்டில் வச்சுருக்கானுங்க.
ஆமாம்,
எந்த இடத்துக்கு போக போகிறேன்னு தெரியல. பார்ப்போம், போய் பார்ப்போம்.
நான் அப்படி நான் என் மைண்டில் வச்சுருக்கிற இடத்துக்கு போகணும் அப்படின்னாக்கா உங்களுக்குமே அது பார்க்கறதுக்கு ஆசையாக இருக்கும். அப்படி ஒரு இடம்.
நான் மைண்டில் வச்சிருக்கிற இடத்துக்கு போய் பார்க்க ஆசைப்பட்டா எனக்கு ரொம்ப பிடிச்சதா இருக்கும்.
நான்
அவங்க ஆசைப்பட்ட இடத்துக்கு நாங்கள் வரலன்னு சொல்லியாச்சு இன்னைக்கு. அப்போ வந்து மெஜாரிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று நான் ஆசைப்பட்ட இடம் இல்லைன்னா
அது ஃபியூச்சரில் எந்த இடம்னு அவங்க சொல்லுவாங்க, பாருங்க.
ஃப்யூச்சரில் சொல்கிறேன்.
எந்த இடம்டா?
சஸ்பென்ஸ்.
சஸ்பென்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த மாங்கன்று வந்து சகில் குட்டி வந்து இங்கே வந்த புதுசில் மாம்பழ சீசன் வந்தப்போ சாப்பிட்டுட்டு வச்ச மாங்கொட்டையிலிருந்து முளைஞ்சது. அது எவ்வளோ அழகாக முளைஞ்சிருக்கு பாருங்கள். தண்ணிலாம் வந்து ஏசியிலேருந்து வர தண்ணியில் வந்துட்டு அது அழகாக முளையும். அப்பப்போ வந்து பார்ப்பான் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அவன் விதைச்ச அந்த சீட்லேருந்து வந்ததுனால அவனுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். அந்த மாங்கன்னை பார்க்கும் போதெல்லாம் எங்களுக்குமே ஹாப்பியாக இருக்கும்.
தனியே தன்னந்தனியே நான் காத்து காத்து இருந்தேன். நிலவே ஒரு நிலவே உன் புரியாதா
புரியவே மாட்டுது.
பேரன்பே புரியாதா?
ம், எனக்காக தானே பாடினீங்க.
எஸ், இது என்ன தனியாக இங்கே பார்க்கிங்ல போட்டு வச்சிருக்கேன்.
ப்ரைவேட் பீச் மாதிரி இருக்கு.
இந்த இதுக்கு போறவங்களுக்கு இங்கே பார்க் பண்ணிட்டு போகலாம் போல இருக்கு.
ஃபோட்டோ ஷூட்டு, ஒரு ஃபோட்டோலாம் எடுக்க நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
இந்த இடம் சூப்பராக இருக்கு பாருங்க.
பட் ஒரிஜினல் இது கிடையாது. ஒரிஜினல் இதாக இருந்தா அதோட இலைகள் நிறைய கொட்டி இருக்கும்.
கண்டிப்பா நீங்க ஒரு ஜீனியருங்கிறத நான் ஒத்துக்கிறேங்க. ஜீனியஸ்.
கண்டிப்பா. ம், அது
என்ன சொல்றான்?
இந்த இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம். ஆல்ரெடி நைட்ல வந்திருக்கோம். யாச் எல்லாமே இருக்கும் அந்த இடத்துல.
ஆமா,
ஸோ நம்ம இப்போ வர்றது வந்து நான் ஆசைப்பட்ட இடத்துக்கு தான் மக்களே வந்திருக்கோம். எங்கன்னு சொல்லுங்க.
கடல்ல இருக்கமுல்ல ஒரு பள்ளி, அந்த பள்ளி
ஏய், இந்த பள்ளி நேம் என்னடா?
Floating mosque.
Flow
Floating mask.
Floating mosque. Floating mosque அது இருக்கு.
Floating, ஆமாம்,
அந்த ஃப்ளோட்டிங் மாஸ்க் தான் போயிட்டு இருக்கோம்.
மாஸ்கா?
ஆமா, அதோ அதோ இருக்கு.
ஃப்ளோட்டிங் மாஸ்கேக்கே வந்திருக்கோம். ஃப்ளோட்டிங்
ஏற்கனவே இங்கெல்லாம் ஓப்பன்ல இருந்துச்சு, அவ்வளோ மக்கள் இருப்பாங்க. இப்போ எல்லாம்
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ஃப்ளோட்டிங் மாஸ்க்கு தான் வந்திருக்கோம். இங்கே வரணும். ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் நாங்கள் வந்தது வரணும் வரணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இங்கே வந்திருக்கோம். இது எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.
அவ்வளோதான் முடிஞ்சு.
அதாவது மிதக்கும் பள்ளின்னு முன்னாடி சொல்லுவாங்க இதை.
ஆமா, அது கடல்ல இருக்கும்.
கிட்டக்க போய் பார்ப்போம்.
ஆனால் இது முன்னாடி நல்லா இந்த பக்கமும் அந்த பக்கமும் பீச்சாகவே இருந்துச்சு கார்னிஸா. இப்போ பார்த்தீங்கன்னா என்னென்னோ பண்ணி வச்சுருக்காங்க, ஃபுல்லாக மாற்றிருக்காங்க.
ஃபுல்லாக மாற்றிட்டாங்க.
எனக்கே வந்து பார்க்கும்போது ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்குது. நான் செவன் இயர்ஸ் ஆகுதா, இது ஒரு டூ இயர்ஸ்.
ம் ஏய், இடக்க தானே வந்த வந்தப்போ தான் அந்த கழுகுட்டு ரெண்டு ஃபோட்டோ எடுத்தோம்.
ஆ ஆமாம்,
அந்த ஜித்தா சீசன் நடந்தப்போ இங்கே வந்திருந்த ஞாபகம் இருக்கா?
இதான் அந்த ஃப்ளோட்டிங் மாஸ்க்குன்னு சொல்கிறாங்கல்ல, அது இந்த இடத்துக்கு தான் நம்ம இப்போ போக போகிறோம். வாங்க போகலாம்.
ஏற்கனவே ஃபுல்லாக இங்கே பார்க்கிங் பண்ணலாம். இப்போ பாரு, இது எந்த சைடு எஃப் ஒன் ரேஸ் நடக்கிற இடம்.
ஆமாம், எங்கேயோ காரை விட்டுட்டு வரணும் போல இருக்கு.
எஃப் ஒன் ரேஸ் நடக்கிற இடம்.
இந்த இடம் எஃப் ஒன் ரேஸ் நடக்கிற இடமா, அதை வந்து க்ளோஸ் பண்ணியே வச்சுருப்பாங்க. இங்கே இப்போ நம்ம பார்க்கிங் எங்கே போய் பண்ண போகிறோம்னு தெரியல, பண்ணிட்டு எவ்வளோ தூரம் நடந்து வர போகிறோம்னு தெரியல. அது நினச்சாலே பக்கு பக்குன்னு இருக்கு.
இல்லைன்னா பார்க்கிங் பண்ணாமல் பண்ணுறதுக்கு இது கிடையாதுன்னு நினைக்கிறேன்.
அடியா?
சரி, நம்ம ஏற்கனவே சோஃபா போட்டு உட்காந்த ஞாபகம் இருக்கா?
ம், ஞாபகம் இருக்கு.
ஆ, ஜித்தா சீசன்ல வந்து உட்காந்து கிடந்த மாதிரி தான்.
ஜித்தா சீசனுக்கு வந்திருந்தோம். ஆமாம் ஆமாம். ஃபைனலி நம்ம வரணும்னு நினச்ச இடத்துக்கு வந்தாச்சு. ஆனால் வந்துட்டு ஃப்ளோட்டிங் மாஸ்க் வந்து அங்கே இருக்குது. நமக்கு பார்க்கிங் கிடச்சது பார்த்திங்கன்னா இந்த இடத்துல கிடச்சிருக்கு. ஸோ இங்கேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்துட்டு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அண்ட் வியூஸ் எல்லாமே பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வந்துட்டு அங்கே மாஸ்க்குக்கு போகலாம். அது வரைக்கும் இங்கே என்னென்ன இருக்குது அப்படிங்கிற எல்லாமே காமிக்கிறேன். கொஞ்சம் ஏர்லியராகவே வந்துட்டும் போல் இருக்குது. ஆனால் வந்த டைம் கரெக்டு தான். ஆனால் வந்துட்டு வெயில் தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. நம்ம ஊரில் இந்த நேரம் சூரியன் மறையறதுக்கு தயாராக இருப்பாங்க. இங்கே வந்து இப்போ சுட்டி எரிக்கிறதுக்கு தயாராக இருக்கிற மாதிரி இருக்குது. அப்படியே போக போக வந்துட்டு கொஞ்சம் அந்த சூரியன் மறையிறது நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு, அதையும் பார்ப்போம். அண்ட் வந்து என்ன தான் வெயிலாக இருக்கட்டும் குளிராக இருக்கட்டும், பசங்க விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னாக்கா ஒன்றுமே தெரியாது போல் இருக்குது அவங்களுக்கு. இங்கே பாருங்க, முன்னாடிலாம் அலையே அடித்ததில்லை. இப்போ இங்கே குட்டி குட்டியாக இந்த அலையெல்லாம் பார்க்கவே வந்து ஆச்சரியமாக தெரியுது. என்னடா சவுதி கடலில் அலைலாம் அடிக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ நான் ஒரு பக்கம் இவங்கள வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன், அவங்க ஒரு பக்கம் என்ன வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. ஆரம்பத்தில் வந்திருக்கோம், நைட்டில் ஒரு டைம் வந்திருக்கோம். அண்ட் ஃப்ளோட்டிங் பள்ளி கிட்டக்க போகல. இந்த டைம் நம்ம அங்கே போவோம். அங்கே போயிட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே பார்ப்போம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இவங்கள வந்துட்டு ஃபுட்பால் தான் விளையாடிட்டு இருப்பாங்க. வெளில வந்தாங்க அப்படின்னாலே ஸ்கேட்டிங்கே எடுக்கிறது இல்லை, ஸ்கேட்டிங் சும்மாவே தான் கிடந்துச்சு. இன்றைக்கி வந்து இங்கே வர்றதுனால ஸ்கேட்டிங் எடுத்து வந்திருந்தாங்க. அது நல்லாவே அவங்களுக்கு ஜாலியாக இருந்துச்சு, ரெண்டு பேரும் ஸ்கேட்டிங் ஓட்டிகிட்டு விளையாடிட்டு இருக்கிறதுக்கு. இங்கேயுமே ஸ்கேட்டிங் இருக்கும். இந்த பெரிய பெரிய பசங்கள்லாம் ஓட்டுறாங்க பாருங்கள், பே பண்ணி எடுத்துக்கிற மாதிரி. பட் நம்மக்கிட்ட இருக்கிறதுனால குட்டீஸ் வந்துட்டு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதை வச்சு ஓட்டிகிட்டு அவங்களுமே ஜாலியாக நல்லா ஸ்பேசிஸாக இருந்ததுனால ஜாலியாக இருந்துச்சு. இதுவே வந்துட்டு சன்செட் ஆனதுக்கப்புறம் அந்த நைட்டு வியூ வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
இது சன்செட் ஆக போகிற டைம் தான், அதுக்கே எப்படி வெயில் அடிக்குது பாருங்கள். அந்த வெயில் மட்டும்தான் செம்ம இரிட்டேட்டிங்காக இருந்துச்சு. மற்றபடி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நேரம் எப்படா போகும் அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டே இருந்தோம். கொஞ்சம் நிழல் இருக்க மாதிரி ஒரு இடம் இருந்துச்சு. சரி இங்கே கொஞ்சம் நேரம் உட்காந்துடலாம் அப்படின்ட்டு உட்காந்துட்டு பசங்களை மட்டும் விளையாட விட்டுட்டு அப்படியே பார்த்துட்டு இருந்தோம். அண்ட் லாஸ்ட்டாக வந்துட்டு நான் அந்த பெருநா டைமில் வந்து ஒரு tripod and with selfie stick மாதிரி வாங்கியிருந்தேன். ஸோ எங்களை கொஞ்சம் வீடியோ எடுத்து கொடுங்கடா, ஃபோட்டோ எடுத்து கொடுங்கடான்னா எவனும் பண்ண மாட்டான். அவன் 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 வேலையை தான் பார்ப்பாங்கிற மாதிரி. சரி நம்மளே அந்த ஸ்டிக்கை வந்து ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். இன்றைக்கி தான் அது அதுக்கான நேரம் பிறந்த மாதிரி சரி கொடு நான் பார்த்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி வந்துட்டு பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ ஒரு வழியாக ரெடி ஆயிடுச்சு அப்படின்னாக்கா நம்மளே நம்ம மெமரிஸ்க்கு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி ஃபைனலி அதை ரெடி பண்ணிவிட்டு நாங்களே வந்துட்டு எங்களை வீடியோ எடுத்துக்கிட்டோம். போங்கடா நீங்கள் செய்யறதுக்கு நாங்களே எடுத்துக்கிறோம் போங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அவங்க வந்து எடுத்து கொடுக்கறதெல்லாம் அவங்களோட மூடை பொறுத்து. அவங்க மைண்ட் நல்லா இருந்துச்சு அப்படின்னாக்கா நான் ரொம்ப நேரம் வளைச்சி வளைச்சி எடுத்து கொடுப்பாங்க. அண்ட் வந்துட்டு அவங்களுக்கு விளையாடுற மூடு இருந்துச்சு அப்படின்னாக்கா டக்கு டக்குன்னு போதுமா ஆ போதுமான்னு எடுத்து கொடுப்பாங்க. அது நம்மளுக்கு ஒரு திருப்திப்படாது இல்லையா? அதனால சரின்னு அந்த ஸ்டிக்கையே ரெடி பண்ணிவிட்டு நாங்கள் வந்துட்டு எங்களை வீடியோ அண்ட் vlog வந்து எடுத்துக்கிட்டு இருந்தோம். இது எல்லாமே எனக்கு ஒரு மெமரிஸாக இருக்கும். ஸோ இங்கெல்லாம் நம்ம வந்தோம்ல, இங்கெல்லாம் நம்ம நின்னோம்ல அப்படின்ட்டு மெமரிஸ் வந்து கேதர் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களில் யாரெல்லாம் அந்த மாதிரி என்ன மாதிரின்னு சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். வாய் திறந்து சொல்லாத குறையாக தான் இருந்துச்சு, தயவு செஞ்சு சன்செட் ஆயிடேன் அப்படிங்கிற மாதிரி. அது என்னை பார்த்து சொல்லுது, நீ கொஞ்சம் இன்னும் லேட்டாக வர வேண்டியது தானே அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் அங்கங்கே அந்த ஃபேனெல்லாம் வச்சுருந்ததுனால ஓகே கொஞ்சம் காற்றெல்லாம் வந்துக்கிட்டு இருந்துச்சா, அதனால் அப்படியே அதை சூரியனை மறந்து அப்படியே என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இங்கே வந்துட்டு ஒரு மங்கி பார்த்தோம். இந்த மங்கி தான் அது. பார்த்திங்கன்னா அழகாக ட்ரெஸ் எல்லாம் போட்டு அவங்க ஓனர் என்ன சொன்னாலும் வந்து அது கேட்குது. எல்லோரும் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. சரி நம்மளும் கொஞ்சம் எடுப்போம் உங்ககிட்ட காட்டலாமே அப்படின்ட்டு எடுத்துக்கிட்டு இருந்தேன். பசங்களாம் அது கிட்டக்க போய் பார்த்துட்டு இருந்தாங்க. அது என்ன சொன்னாலும் கேட்குது. இங்கே வந்து உட்காருன்னா உட்காருது, அதை பாருன்னா பார்க்குது. ட்ரெஸ் வேறு அழகாக போட்டிருந்துச்சு. ஸோ அதையும் பார்த்து கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணிவிட்டு நாங்கள் அப்படியே நடக்க ஆரம்பித்தோம். பசங்க எல்லாமே வந்துட்டு எங்களை விட்டுட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க ஸ்கேட்டிங் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த ஃபேன் தான் கொஞ்சம் இதமாக இருந்துச்சு, அதுலேருந்து வர காற்று கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஆனால் இந்த குடில் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. இப்போ விட நமக்கு நைட் டைம் தான் நல்லாயிருக்கும் இன்னுமே. இந்த மான் வச்சுருக்க இந்த வண்டி வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது நைட்டில் பார்க்க இன்னுமே சூப்பராக இருந்துச்சு.
இப்போ வந்துட்டு இதில் வந்து இந்த இதெல்லாம் பண்ண முடியாது அடிக்கிற வெயிலுக்கு. இன்னும் நைட் ஆச்சுன்னா கூட இதில் பசங்களை ரைட் போக விடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்துட்டு இப்போ ஃப்ளோட்டிங் பள்ளிக்கிட்ட அப்படி நடந்து வந்துட்டோம். வாக்கிங் பண்ண மாதிரி தான் இருந்துச்சு நடந்தது. வெயில் காஞ்சும் அப்படின்ட்டு சொல்லலாம். நான் தான் வந்து வந்ததுலேருந்து இது வெயிலாக இருக்குதுன்னு சொல்லிகிட்டு இருந்தேன். பட் ஆனால் இது வந்துட்டு மணி பார்த்திங்கன்னா அஞ்சு மணி இருக்கும் அந்த நேரம் இப்படி இருக்குது. அஞ்சு அஞ்சரை இருக்கும் அந்த நேரம் பார்த்திங்கன்னா இப்படி இருக்குது. ஆனால் மக்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த வெயிலே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, உட்காந்து காஃபி குடிக்கிறாங்க. அவங்களுக்குலாம் ஒன்றுமே தெரியாது போல இருக்குது. அதுவும் பழகி போன வெயிலாக இருக்கும் போல இருக்குது. எனக்கு தான் வந்துட்டு ரொம்ப வெயிலாக தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. சீக்கிரம் சன்செட் ஆகுவியா இல்லையா அப்படின்னு ஒரு சண்டையே போட்டுருவோம் போல இருக்குது விட்டாக்கா. சன் நம்ம வந்து வீட்லேயே இருந்துட்டு வெளில வரோமா, என்றைக்காவது ஒரு நாள் தான் இந்த மாதிரி பகலில் வெளில வரோம். ஸோ மற்ற நேரம் எல்லாமே வந்துட்டு ஆறு மணிக்கு மேலே தான் வந்துட்டு வெளில போவோம் இல்லையா. அதனால இவங்களுக்கும் நமக்கும் பெரிய அளவு கம்யூனிகேஷன் இல்லாததுனால இந்த ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நினைக்கிறேன். சரி இருக்கட்டும், நெக்ஸ்ட் டைம் வரும்போது நீ போனதுக்கப்புறம் நான் வந்துக்கிறேன்ப்பா அப்படின்னு நானே சொல்லிட்டேன். அந்த லெவலுக்கு இருந்துச்சு.
நல்ல ஒரு டைமிங் இல்ல. இப்ப எனக்கு vlog எடுக்கிற மாதிரி தெரியல. ஆ? அந்த பொம்மை மாதிரி பாக்குறீங்க நீங்க நைஸா. நம்ம ஒரு வழியா வந்துட்டோம் மக்களே. நம்ம வந்து ஃப்ளோட்டிங் மாஸ்க்குக்கு வந்தாச்சு. எப்படி இருக்கு பாருங்க, அழகா இருக்குல்ல? லைட்டா அப்படியே சன்செட் ஆயிட்டு இருக்கு. சன்ரைஸ் ஆகும்போது இந்த பக்கத்துலேருந்து வெயில் வரும், சன்செட் ஆகும்போது அந்த பக்கத்துல போய் மறையுமா? எனக்கு ஒண்ணுமே புரியல இங்க வந்ததுக்கு அப்புறம். ஓகே, நம்ம இப்போ உள்ள போகலாம்.
பள்ளி ஃப்ளோட் ஆகல,
ஏன்
நீங்களே பாருங்க, தண்ணி இல்லை.
இது இப்ப இருக்கிறத விட நாம பழசுல வரும்போது ஒரு அழகு.
இது இது ஆக்சுவலி
நவம்பர் டிசம்பர்ல, செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் டிசம்பர்ல நல்லா தண்ணி இருக்கும்.
இது பில்லர் பள்ளி.
ஃப்ளோட்டிங் பள்ளின்னு சொல்றாங்க. அப்போ
என்னடி எந்த பக்கம் வர?
இப்ப ட்ரெண்டிங்ல ஒரு ரீல்ஸ் இருக்கு, தன்னை நானே நானே தன்னை நானே நானே,
தெரியும் இவன். தெரியும் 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 தெரியும்.
அந்த ரீல்ஸ் மாதிரி.
என்னதான் சொல்லுங்கள், நம்ம ஃபேமிலியோடு நம்ம வெளில வந்தாலே ஒரு ஜாலி தான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஷாப்பிங் அந்த மாதிரி போகிறது வந்து அது வேறு விதம். இந்த மாதிரி ஒரு இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ணுற மாதிரி வந்தோம் அப்படின்னாக்கா அது ஒரு ஜாலி தான். அதை போய் பார்க்குற சந்தோஷம், எப்படி இருக்க போகுது, நமக்கு அங்கே என்னென்ன பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி எதுவும் ஏதோ ஒரு எதிர்பார்ப்போடு நம்ம வரோம் இல்லையா. ஸோ அது ஒரு விதமான ஹாப்பியாக தான் இருந்துச்சு. அதுவும் இந்த பள்ளிக்கு வந்தது அவ்வளோ ஒரு மனசுக்கு அமைதியாக ரிலாக்ஸாக ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. நாங்கள் வந்த நேரம் கரெக்டாக வந்து எங்களுக்கு மகரிப்பு தொழுகிற டைம் கிடச்சிச்சு. இங்கே சன்னு கூட சண்டை போட்டு போட்டு அவனை வந்து ஒரு வழியாக போக வச்சாச்சு. சன்செட் ஆகிறதையும் இங்கேருந்து தான் பார்த்தோம். இது எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நான் பார்த்தது அப்படியே உங்களுக்கும் வந்துட்டு காமிச்சிருக்கேன். அண்ட் வந்துட்டு நம்ம பிள்ளைங்களோட நம்ம பேசுகிறதுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே வந்து இந்த மாதிரி எங்கேயாவது கிளம்பி வெளியில் வர்றது வந்து அவ்வளோ ஒரு நல்லா இருக்குது. ஷாப்பிங் மால் அது இதுங்கிறத விட இந்த மாதிரி எங்கேயாவது கிளம்பி இந்த கார்னிஸ் பீச் அப்படி வர்றது. நாங்கள் அடிக்கடி வந்துட்டு ஒரு பீச்சுக்கு போவோம், அவுட்டோர் பீச்சுக்கு போவோம். அந்த இடத்துக்கு வந்துட்டு எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப அமைதியான இடமா இருக்கும். பட் கார்னிஸ் வர்றது ரேரு தான்.
இப்போ கடல்ல இருக்கும், அப்படிதானே?
கடல் பள்ளியில இருக்கும்.
ஆமாம், கடல் பள்ளியில் இருக்கும். நல்ல ஃபீல் நல்லா இருக்கு இந்த இடம்.
அவ்வளோ தூரம் போலாம் போல இருக்கு. எனக்கு அதெல்லாம் கிடையாது.
குட்டிமா இங்கே பாரு,
அம்மா இவன் ஓட்டவே மாட்டேங்கிறாம்மா.
அவனை விட்டுட்டு அவனுக்கு கால் வலியா இருக்கான்.
சரி, நான்
இதுதான்
இங்க பாருங்க, நம்ம தண்ணியில தான் இருக்கோம்.
இங்கே பாரு, யாட்ஸ் இருக்கிற இடம்.
நம்ம நைட்டு ஒரு டைம் நம்ம vlog பண்ணியிருப்போம், அங்கே யாச்சிக்கிட்டலாம் போயிருப்போம். அது அந்த இடம்.
அங்கே எல்லா யாட்ஸும் அங்கே இருக்கும். எல்லா வகையான யாட்ஸ் இருக்கும். அதை எடுத்துக்கிட்டு நம்ம ட்ரிப் அடிக்கலாம்.
ம்
அது போகிறது இந்த ரூட்ல தான் போவோம் இப்போ.
நைட்டில் வந்து இன்னுமே அந்த லைட்டிங்கோட பார்க்க அப்படியே ஜொலிக்கும். அதையும் பார்க்கலாம். இன்னைக்கு லேட்டாக தான் இங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்ட்டு இருக்கோம். எப்படி இருக்கு பாருங்க. நல்ல கடல்கிட்ட நம்ம இருக்கோம். இப்போ கடலோட கரையிலேருந்து ஆரம்பிச்சு இங்கே வரைக்கும் வந்தாச்சு, அப்படிதானேங்க?
ஆமாம்,
ஓகே, என்ஜாய் பண்ணுறோம். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இப்படி போகும்போது இந்த கடலுக்கு நம்ம நடுவால போகிறோங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். சரிதா? ஆமாம். இந்த ஏன்னா இங்கே ஒரு உட்டன் பிரிட்ஜ் மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா?
பிரிட்ஜு.
ஸோ இதில் நம்ம நடந்து போகலாம் அப்படி பார்த்துக்கிட்டே. நான் இப்படி ஃபோனை பிடிச்சிக்கிட்டே நான் உங்களுக்கு இப்படி காமிக்கிறேன்.
ஏன் போன விழுந்துருங்கிற பயம்.
வில் ஆமாம், விழுந்துச்சுன்னா இப்போ எடுத்து கொடுக்க மாட்டாங்க, அதனால தான். அப்படியே நம்ம இந்த சைடு வந்துட்டோம். நீங்களும் நடந்து வாங்க.
அஸ்காரா
தொடச்சிக்கிறியா? டிஷ்யூ வேணுமா? அப்பா, ஃப்ளோட்டிங் பள்ளி சொல்கிறோம் இல்லையா? இந்த பள்ளிவாசல் வந்து நமக்கு ஈவினிங்கில் வேற லெவல் ஒரு ஃபீலில் இருக்கும், செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக அதை ஈவினிங் டைம் வந்தோன்னா ஃபீல் பண்ண முடியும்.
அது சரியான ஆழம்.
ஏன் அத்தோ அப்படியா?
அந்த ப்ளூ கலர் இருக்குல்ல, அதுலேருந்து ஆழம் அது தெரியுது.
ம் ஏன் அப்படி?
அது அது வரலையும் மேடு அது ஷார்ப்பான அப்படியே ஆழமாக போயிடாது.
ஒன்ஸ் அப்பன் டைம் ஜித்தால வந்து அலையே அடிக்காதுல்ல.
இது இது தேவையில்ல. இல்லை, இந்த ஒரு சில டயத்தில் அந்த அலை இருக்குது. இது பெரிய அலை கிடையாது, சாதாரண சின்ன அலை தான். ஏய், அது டீப் ஆழம் தெரியுதா?
ஆமா ஆமா.
அது உங்க அம்மா வீடியோ எடுத்துருக்காங்கடா.
சவுதிலயும் நாங்க வந்து அலை அடிக்கிறதெல்லாம் பார்த்தாச்சுப்பா. சவுதியில அலையே அடிக்காதுன்னு சொல்லுவாங்க கல்ஃபூர் பீச்ல. வாங்க நல்லா இருக்கு இந்த ஆங்கிள். நம்மளும் ஹாய் காட்டுவோம். சன்செட் வந்து ஆகலையே, நம்ம சன்செட் பார்த்துட்டு போலாமா?
நம்ம அங்க போய் நிற்போம்ல.
ஆ
எங்க வந்திருக்கீங்க?
மிதக்கும் பள்ளி.
மிதக்கம்பள்ளி பார்த்தாச்சா?
ஆமா ஆமா பார்த்தாச்சு. எப்பா எப்பா அமைதியா இருங்கப்பா, அமைதியா இருங்க.
சண்டை போட்டுக்காதீங்க,
முடியல. யாராவது உங்களுக்கு வேணுமா சொல்லுங்க, அனுப்பிச்சு விடுறேன்.
ஃப்ரீ தான்.
ஃப்ரீ தான்.
மக்கள் வராங்க.
இதே மாதிரி அங்க ஒரு இது இருக்குப்பா.
அப்படி போய் வேறு எங்கேயாவது உட்காந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாம். நல்லா டயர்டாயிடுச்சு எனக்கு.
ஜனங்களே இல்ல.
அம்மா அம்மா வாங்க, பிரிட்ஜுக்கு போலாம். பிரிட்ஜுக்கு போலாம்.
அது வேற இடம், அது நைட்ல போவோம் நம்ம.
கரெக்டாக சன்செட்லாம் பார்த்தாச்சு. மகரிப் சலாவும் இங்கேயே முடிச்சுட்டு அதோடு வந்து கொஞ்சம் இங்கேயே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நாங்கள் அதுக்கப்புறம் கிளம்புனோம். நல்லாவே டயர்டாகிடுச்சு நடந்து நடந்து. ஏன்னா ஃபுல்லாகவே நடந்து தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம் இல்லையா? ஸோ அதனால் செம்மையாக டயர்டும் ஆகிடுச்சு. இருட்டினதுக்கப்புறம் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா ரிலாக்ஸான பிளேஸாக இருக்கும். நம்ம வந்துட்டு அந்த ஈவினிங் வர்றதை விட அந்த ஆறு மணிக்கு அந்த டைமில் வந்தால் நல்லாயிருக்கும். ஆறு மணிக்கு மேலே வந்தோம் அப்படின்னாக்கா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இது வந்துட்டு நம்ம ஈவினிங் பார்த்ததை விட இப்போ நல்லா கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குல்ல இந்த மான். அண்ட் வந்து நாங்கள் வந்துட்டு சகில் குட்டியை வந்து வேறு ஒரு இதில் ஏற்றி விட்டுருந்தோம். ஸோ அந்த மானில் ஏரியா இதில் டைனோசரில் ஏரியான்னு கேட்டோம். டைனோசர் வந்து அவனுக்கு பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா ஒவ்வொரு டைனோசருக்கும் லைட்டிங்லாம் இருந்துச்சு. மானில் வந்து லைட்டிங் இல்லை அப்படிங்கிறனால நான் டைனோசர் பாட்டும் பாடிக்கிட்டு போயிட்டு இருந்துச்சு. அதனால் இதில் ஏறிக்கிட்டான். ஸோ இது ஒரு லாங் ரைடு மாதிரி, ஒரு டிரைவிங் மாதிரி அவனும் போயிட்டு வந்தான்.
ஸோ இதோட இந்த vlog-ஐயும் முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.